Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோ தொகுப்பில் குரோதி வருஷம் பொது பலன்கள் எப்படி இருக்கும், தமிழ் வருஷ பலன்கள் அப்படின்னு பார்க்குறோம். வருஷ பலன்கள்னாலே நமக்கு தெரியும், சித்திரை மாத 1ஆம் தேதியிலேருந்து பங்குனி 31ஆம் தேதி வரைக்கும் சுமார் ஒரு வருஷத்திற்கான பலன்கள். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா எப்பயுமே வருஷம் பிறக்கிறது சித்திரை 1 காலையில் பிறக்கும். ஆனால் இந்த வருஷம் பார்த்திங்கன்னா வருஷம் பிறக்கிறதே முதல் நாள்லேயே பிறந்துடுது. வருஷத்தின் பிறப்பை எப்படி நம்ம கணக்கில் எடுத்துக்கிறோம்னா, சூரியன் மேசராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் எப்போ வர்றாரோ அப்போ தமிழ் வருஷம் பிறந்ததாக அர்த்தம். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா வருஷம் எப்போ பிறக்குதுன்னா, நம்ம வருஷம் பிறப்பை எப்போ கொண்டாடணும் அப்படின்னு பார்த்தோம்னா, பங்குனி 31ஆம் தேதியே நைட்டே நமக்கு இரவு சுமார் 9:04 தமிழ் வருஷம் குரோதி வருஷம் பிறந்துடுது. எப்பயுமே காலையில் தான் வருஷம் பிறக்கும். ஆனால் இந்த வருஷம் முத நாள் நைட்டு 9:04 மணிக்கு தம் வருஷம் பிறக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை வருஷம் பிறக்குது நமக்கு இந்த குரோதி வருஷம். ஆனால் பஞ்சாங்கப்படி கிரக நிலைகள் படி சூரியன் மேசராசியில் முத நாளே சனிக்கிழமை நைட்டு சுமார் 9:04 அவர் மேசராசியில் பயிற்சி ஐராய் உள்ளே வந்துடுறாரு. அப்போ இரவே தமிழ் வருஷம் பிறந்ததாக அர்த்தமாயிருது. இதுதான் இந்த வருஷத்தினுடைய முதல் விஷயம். இந்த வருஷத்துக்கு பஞ்சாங்கத்தில் நிறைய போட்டிருக்கிறாங்க பலன். முதல்ல ஒரு விஷயம் சொல்லணும், எந்த பலனுமே நல்ல விதமாக போடலை. காரணம் என்ன அப்படின்னா, இந்த வருஷத்தினுடைய ஒவ்வொரு வருஷத்துக்கும் நம்மளுடைய 60 வருஷத்துக்கும் தமிழ் வருஷம் நமக்கு தெரியும். இந்த 60 வருஷத்துக்கான பலன்களை நம்ம முன்னோர்கள் பாடல்களாகவும் அதுக்கு பொழிப்புரையாகவும் எழுதியிருக்காங்க. பட் இந்த வருஷத்துக்கான பலன்கள் எழுதும் பொழுது அவ்வளவு சிறப்பான ஒரு சாதகமான நற்பலன்களாக அந்த வருட வெண்பாக்கள் இல்லை. அதற்கான சாதகமான பலன்களை பற்றி அவங்க சொல்லலை. ஏன்னா நாட்டில் பெரிய லெவலில் பஞ்சங்கள், கஷ்டங்கள், வறுமைகள், நோய்கள் இதெல்லாமே கூடும் தான் சொல்லியிருக்கு. எல்லாமே ஒரு சிறப்பான பலன்களாக அந்த வெண்பாலை இல்லை. அதனால் நல்ல பலன்களாக சொல்லுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு.
அதுக்காக நம்ம யாரும் பயப்படணுங்கிற அவசியம் இல்லை. நம்முடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருக்கும் பட்சத்தில் எல்லாமே நல்லா இருக்கும். ஆக இந்த வருஷம் விலைவாசி அதிகம், வேலையில்லா திண்டாட்டங்கள் கூடுது, நோயினுடைய தன்மை பெரிய லெவலில் இருக்குது, மக்களுடைய மகிழ்ச்சி குறையுது, வேலை வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக இருக்குது அப்படியெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறதுடைய விஷயங்கள். இது எல்லாம் சொன்னால் கூட இந்த வருஷத்தினுடைய ஒரே ஒரு சாதகமான விஷயமாக நம்ம பார்க்குறது, ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒரு ராஜா யார், மந்திரி யார் அப்படின்னு இருக்குது, சேனாதிபதி யாருன்னு. இந்த வருஷம் ராஜா யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான், மந்திரி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான், சேனாதிபதி யாருன்னா சுக்கிர பகவான். எப்பயுமே ராஜா தான் நமக்கு தெரியும் கிங்கு, அவர் தான் ஒரு நாட்டை ஆளக்கூடியவர். அப்போ இந்த வருஷத்துக்கு ராஜா யாருன்னா செவ்வாய். அவர் தான் இந்த வருஷம் முழுவதும் நம்ம எல்லாரையும் வழி நடத்தக்கூடியவர் அல்லது வழி நடத்தி கொண்டு செல்லக்கூடியவர். நம்ம சனிக்கு அடுத்து பயங்கரமாக பயப்படுற கிரகம் செவ்வாய் பகவான் தான். அவர் தான் நமக்கு ராஜாவாக இருந்து இந்த வருஷம் வழி நடத்த போகிறார். இந்த வருஷத்துடைய பேரே உங்களுக்கு தெரியும், குரோதி. பேரிலே குரோதம் இருக்குது. அப்போ அந்த பலன்கள் இந்த வருஷம் எப்படி இருக்குன்னு பாருங்கள், சுமாராக தான் இருக்குது. ஆனாலும் கூட ஒரே ஒரு நமக்கு நல்ல விஷயம், இந்த வருஷம் நம்மளை நடத்தக்கூடிய ராஜா செவ்வாய் பகவான் கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா அவர் கும்பராசியில் இருக்கார். அவரும் கும்பராசியில் புரட்டாதின்னு சொல்லக்கூடிய குருவுடைய நட்சத்திரத்தில் அவர் சஞ்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கார். ஆக செவ்வாய் குருவோடு இருக்கும் பொழுது குருனாலே தெய்வம்னு அர்த்தம், இறை அருள்னு அர்த்தம், ஆக நமக்கான அனுகூலம்னு அர்த்தம். அப்போ இந்த செவ்வாய் அவர் தான் நமக்கு ராஜாவாக இருக்கக்கூடியவர் இந்த தமிழ் வருஷத்தில். அவர் கும்பராசின்னா ஜோடியாக்கில் 11வது ராசி. எப்பயுமே 11ஆம் இடம் என்பது விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை பூர்த்தியாவது. அவர் பார்த்தீங்கன்னா அங்கே இருந்து குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். கோச்சாரத்தில் குரு வருஷம் பிறந்து ஒரு 18 நாள்லேயே மேசராசிலேருந்து ரிஷபராசிக்கு திருக்கணித பிரகாரம் பயிற்சி ஆகிறார். குரு பகவான் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கிறதுனால பொருளாதாரம் மேன்மை அடையும். இதுதான் இப்போ நான் சொல்ல வந்தது. ஆக சுக்கிரன் வீட்டில் குரு இருக்கிறதுனால எல்லார் கையிலையும் ஏதோ ஒரு பஞ்சாங்கத்தில் பாடல்கள் இருந்தால் கூட ஃபைனான்சியலாக பெரிய போராட்டங்கள் இல்லை. சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்பு கிரகத்தின் அடிப்படையில் நான் சொல்கிறேன். இது குழந்தை பாக்கியம் யாருக்கெல்லாம் இல்லையோ அவங்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். செவ்வாய் தான் நமக்கெல்லாம் முக்கியமான கிரகம். ஆக அவருடைய அவர் குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால குரு இயற்கையிலே தெய்வம், தெய்வ அனுகூலம். அவர் சுக்கிரனுடைய வீட்டில் இந்த வருஷம் பயிற்சி ஆகிறது நமக்கெல்லாம் சிறப்புன்னு தான் சொல்லணும். அப்படி பார்க்குற போது வருஷம் பிறக்கிறதும் மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் பிறக்கிறார். அவரும் செவ்வாய் தான். ஆக நட்சத்திரம் மிருகசீர்ஷம், அன்றைய நட்சத்திரத்தினுடைய ராஜா இந்த வருஷம் அவர் தான். ஆக எல்லாம் செவ்வாய் தான். செவ்வாய் யாருடைய நட்சத்திரத்தில் வருஷம் பிறக்கும்போது இருக்காருன்னா குரு பகவானுடையது. குருனாலே தெய்வம்னு அர்த்தம், தெய்வீகம்னு அர்த்தம். அப்போ குருனாலே சுபிட்சம்னு அர்த்தம். ஆக இந்த பஞ்சாங்கத்தினுடைய வெண்பாவுக்கு ஒரு பக்கம் போட்டிருந்தால் கூட நான் அதில் நிறைய நல்ல பலன்களாக இல்லை, அதையெல்லாம் நான் சொல்ல விருப்பப்படலை. ஆனால் நமக்கு சாதகமான விஷயம் என்னன்னா ஒன்றே ஒன்று தான், நம்மளுடைய ராஜா செவ்வாய் பகவான் குருவுடைய நட்சத்திரத்தில் கோச்சாரத்தில் அன்றைக்கி இருக்கிறது. அந்த குருவால் நமக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. என்ன மாதிரியான நன்மைகள்ங்கிறத தான் இப்போ நான் சொன்னேன். எல்லாருக்கும் பொருளாதார தடைகள் இருந்தால் பொருளாதாரம் ஓரளவுக்கு கையில் பணம், தனம், பொருள், பேங்க் பேலன்ஸ் இருக்கும். ரொம்ப நாளாக குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்காமல் இருந்தால் சுபகாரியங்கள் நடக்கும். வேலை வாய்ப்புகள் இல்லைன்னு பஞ்சாங்கத்தில் இருந்தால் கூட இந்த கிரக நிலைகளால் வேலை வாய்ப்புகள் கூடும். அதோட குழந்தைகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாட்டு தொடர்புகளை யாரெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் அதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இதெல்லாமே குரு பகவான் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள். ஆக அந்த அடிப்படையில் பார்த்தால் அவர் இருக்கார் செவ்வாய் பகவான். அடுத்து மந்திரின்னு எடுத்துட்டிங்கன்னா சனி பகவான் வர்றார். மந்திரி ராஜாவுக்கு அடுத்து மந்திரி ரொம்ப முக்கியம், நமக்கெல்லாம் தெரியும். சனி கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் வருஷத்தில் குரோதி வருஷத்தில் அவர் கும்பராசியில் சஞ்சாரம் பண்ணுறார். அவர் அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த நட்சத்திரங்களில் சஞ்சாரம் பண்ணுறார். அவரும் சதய நட்சத்திரத்திலையும் பூரட்டாதி நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரத்தில் தான் அவரும் சஞ்சாரம் பண்ணுவார். ஆக குருனாலே மறுபடியும் தெய்வங்கிற அந்த வார்த்தை வருது. ஆக அது நமக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான விஷயம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வருஷம் சேனாதிபதி, அதாவது படைத்தளபதி, ஒரு நாட்டை ஆள்றதுக்கு இவங்கெல்லாம் முக்கியம். ஒரு ராஜா, ஒரு மந்திரி, ஒரு படைத்தளபதி. படைத்தளபதி இந்த வருஷம் யாருன்னா சேனாதிபதி சுக்கிர பகவான். அவருடைய வீட்டுக்கு தான் குரு வர்றார். சுக்கிரனாலே வாழ்க்கையில் இன்ப சுகபோகங்களுக்கு அதிபதி. ஆக நம்முடைய மகிழ்ச்சி, சந்தோஷம் அத்தனைக்கும் அவர் தான். நல்ல வேலை, நல்ல வருமானம், நல்ல சம்பாத்தியங்கள், நல்ல சுகபோகமான வாழ்க்கை, நல்ல ஆடை ஆபரண சேர்க்கை, மகிழ்ச்சி, இதையெல்லாம் கொடுக்கக்கூடியவர், திருமணத்தை நடத்தி கொடுக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். அவர் இந்த வருஷம் சேனாதிபதியாக நமக்கு வர்றார்.
ஆக குரோதி வருஷம் வெண்பாப்படி எதுவுமே சிறப்பாக இல்லை. ஆனால் தமிழ் வருஷம் பிறக்கும்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள் நமக்கு ரொம்ப ஆறுதலாகவும் நம்ம எல்லோருக்கும் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாகவும் நல்ல பலன்களை செய்யக்கூடியதாகவும் இருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த வருஷத்தினுடைய ராஜா செவ்வாய்க்கு அதிபதியான முருகன், அவரை நம்ம பிரதானமாக வணங்குவோம், அவருடைய அனுகூலத்தை நம்ம பெறுவோம். அடுத்தபடியாக இந்த வருஷத்துடைய மந்திரியான சனி பகவான், ஆக சனி பகவானை வணங்குவோம், ஆஞ்சநேயரை கும்பிடுவோம். எல்லாத்துக்கும் மேலே பைரவருடைய வழிபாடை பெரிய லெவலில் அதிகப்படுத்துவோம். இந்த வருஷத்துடைய சேனாதிபதியான சுக்கிர பகவான், மகாலட்சுமியினுடைய வழிபாடு, ரங்கநாதரையும் ரங்கநாயகியும் மகாலட்சுமியும் நமக்கு வழிபடும் பொழுது நமக்கான கஷ்டங்கள் குறையும், துன்பங்கள் குறையும், இன்பங்கள் நம்ம வாழ்க்கையில் அதிகரிக்கும், நமக்கெல்லாம் மகிழ்ச்சி சந்தோஷம் ஏற்படும். நன்றி, வணக்கம்.